என்ன மனமுள்ள பொண்ணு என்ன மதுரையில் கேட்டாக, அந்த மன்னார்குடியில கேட்டாக, ஐயா அந்த மாயவரத்தில் கேட்டாக, சிற்சனத்தியோட வந்து சீமையில கேட்டாக, அந்த சிங்கப்பூர்லையும் கேட்டாக. அதையெல்லாம் வேணாம்னு இந்த வீட்டில் வந்து வாக்கப்பட்டேனே. அந்த தலப்பா கட்டுக்காரனை கட்டிக்கிட்டு தத்தளிக்கேனே.
என்னம்மா ஆச்சு பொண்ணு, அழுதுட்டு இருக்க?
அக்கா, என் நிலைமைய பார்த்தீங்களாக்கா? என் மாமியா என்னை வேலை பார்க்க சொல்லி பாடா படுத்துதுக்கா.
அழாத பொண்ணு, நான் ரெண்டு நாளா ஊருக்கு போயிட்டேன். இப்பதான் எல்லாம் கேள்விப்பட்டேன். உன் மாமியா வந்திருக்காமே. அச்சோ, அது ரொம்ப பயங்கரமான ஆளாச்சே.
ஆமாக்கோ, ஒரே அடி உத எல்லாம் தாங்க முடியல, என்ன பாடுபடுத்துது.
எள்ளுதான் காயுது, எலி புழுக்கு ஏன் காயுதுன்னு சொல்லுவேங்க. அந்த மாதிரிக்கா இவ மாமியா இவளை மட்டும் இல்லாம என்னையும் வச்சு செய்யுது.
ஏக்கோ, நீங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் போட்டுருங்கக்கோ. என் உயிருக்கெல்லாம் இந்த வீட்டில் உத்தரவாதம் இல்லை.
நீ கவலைப்படாத பொண்ணு, ஒரு நாள் உன் மாமியார ஸ்கெட்ச் போட்டு தூக்கறனா இல்லையான்னு பாரு.
யாரு நீ?
ஆமா, லாங்கில் பார்த்தா தான் நல்லா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரரா.
சரி, ரொம்ப பக்கத்துல வராத. எப்ப பல்லு விளக்குன இவ்வளோ நாத்தடிக்குது?
அப்படியா பொண்ணு, நாத்தடிக்குதா? நான் தான் தீபாவளி தீபாவளிக்கு பல்லு வலிக்கிடுவேனே.
சீ, தள்ளிப்போ.
இருடி முருங்கக்கா, உன்னை ஒரு நாள் உடச்சி சூப்பு வச்சு குடிச்சிடுறேன். ஏ நாலு முடி வாங்கிட்ட ஓப்பனிங் எல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா ஃபினிஷிங் சரியில்லையே. என்ன எல்லாரும் ஒண்ணு கூட்டிட்டாளுங்க? ஏக்கா வேலை இருக்குன்னு சொன்னீங்கல்ல, வாங்க கிளம்புவோம், நேரம் ஆயிட்டு. ஏட்டி என்ன அங்க என்ன பண்ணிட்டு இருக்க? பாத்திரம் கழுவுனியா இல்லையா? வீடு தூக்க வாடி, இந்த விளக்கமாறு. ஏம்மா தலை, ஏம்மா வந்ததுக்கு சத்துல அடி வாங்கியாச்சு, சேத்துல அடி வாங்கியாச்சு. ஏக்கா போவமா, இதுக்கு மேல என்னால இங்க நிக்க முடியாதம்மா.
இந்த அடிச்சிட்டுக்கா ஆலய மணி மாதிரி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வேலை சொல்லுதுக்கா, முடியலை என்னால.
பாவம் பொண்ணு, பொண்ணு கவலைப்படாதம்மா, நாங்கெல்லாம் இருக்கோம்ல, நான் பாத்துக்குவோம். நாங்க இப்ப போயிட்டு வரோம்மா.
நீங்க இருப்பீங்க, நான் இருப்பேனா? சீக்கிரம் வேலையை முடிச்சிட்டு போய் ரெஸ்ட் எடுக்கணும். வேலை சொல்லியே கொள்றாங்க. இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்தாதான் இந்த வீட்டில் உயிர் வாழ முடியும்.
தல எப்படி இருக்கீங்க? இப்போ கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கீங்களா? உங்ககிட்ட பேசலாமா? ஆ சொல்லுங்க, என்ன விஷயமா வந்திருக்கீங்க? நீங்க போனதுல இருந்து நம்ம மாமியார் சங்க மீட்டிங்க நடக்கல. ஒரு நல்ல டேட்டா பார்த்து சொல்லுங்க, அன்னைக்கு ஒரு மீட்டிங்கை வச்சிருவான். அப்படியா? ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்றேன். ஆ சரி தல. ஏய் எங்கடி போற? வீட்டில் வேலை பார்க்க சொன்னா வீடு வீடா சுட்டிட்டு அலையிற. என்னடி பார்க்குற? போவியா? என்னடி மரப்பு மூஞ்சி மகர கட்டி அடிச்சேனா? நீ என்ன அடிப்பியா? மூஞ்சி டம்மி மாதிரி இருக்குன்னு பாக்குறியாடி? அடி வாவனா அம்மி மாதிரி இருக்கும் தெரிஞ்சுக்கோ. அம்மி டம்மி கிளவியே நல்ல ரைமிங்கா போடுதே. இந்த கிழவிக்கு வர வர கொழுப்பு ரொம்ப அதிகமாயிட்டே போகுது. இதுக்கு ஒரு பாயாசத்தை போட்டுற வேண்டியதான். என்னடி அங்க பறக்கா பார்த்துட்டு இருக்க? போய் வீட்டுக்கு போய் வேலைய பாருடி. சும்மா மாசா மாசா நின்னுக்கிட்டு. ஆ போறேன் போறேன். இப்ப உன் காட்டுல மழைன்னு ஆடு ஆடுன்னு ஆடுற ஆடுற வரைக்கும் ஆடு. ஒரு நாளைக்கு சிக்காமையா போயிருவேன். அன்னைக்கு இருக்குடி உனக்கு. நான் வாரேன் அத்தை. ஏமா நில்லையா? நீ அந்த டெய்லர் கடைக்காரி தானே? ஐயோ ரவுடி கிழவி இங்க என்ன பண்ணுது? ஏன்னா இந்த பக்கம் இல்லம்மா சும்மாதான். கடைய மூடினியா இல்லையா அடி? மூடியாச்சு மூடியாச்சு ரவுடி பாட்டி. நீங்க சொன்னதுக்கு அப்புறம் மூடாம இருப்பேனா? அந்த பயம் இருக்கணும்டி உனக்கு. போ போ கிளம்பு வீட்டுக்கு போ, போய் வேலைய பாரு. பின்னாடி ஒரு அடி அடிச்சிட்டு ஓடிடுவோமா? ஐயோ என்ன திரும்பிட்டு அப்படியே சிரிச்சு சமாளிச்சிருவோம். என்ன அடியா இன்னும் போகலையா? ஆ போறேன் பாட்டி, போற போயிட்டு வரேன்னு சொல்றதுக்கு தான் உங்களை கூப்பிட வந்த. போறேன் ரவுடி பாட்டி. ஆ பா பா போயிட்டு வர. என்ன போடு போடுது இந்த கிழவி? மிலிட்டரிக்காரன் பொண்டாட்டியா இருக்கும் போல. வீச்சு வீச்சுன்னு வீசுதே. இனிமே இந்த கிழவி கையில சிக்கவே கூடாதுப்பா. சிக்கினா அது சின்ன பின்னமாக்கிரும் போல. ஓடிடணும்ப்பா ஜூட். பாத்தீங்களா தலைவி, இவங்க கிட்ட இப்படிதான் டெய்லி மாரடிக்க வேண்டியது இருக்கு. எல்லாம் என் தலைவிதி. என்ன பண்ண தலைவி? இவளுக்கு முடிவு கட்டுற பிளானை முதல்ல நம்ம சங்க மீட்டிங்ல டிஸ்கஷன் பண்ணுவான். முடிவு என்ன முடிவு? அடிக்கிற அடியில நீ என்னோட ட்ரைனிங்கை பார்த்தது இல்லையா? இப்ப பாப்பா.